தென்னிந்திய திருமண அமைப்பாளர்கள் சங்கம் திருப்பூர் மாவட்ட கிளை. திருப்பூர் மாவட்டத்தில் திருமண அமைப்பாளராக ஒரு சேவையாக செய்து வரும் திருமண அமைப்பாளர்களுக்கு தனி நல வாரியம் அமைக்க கோரி பூண்டி பேருந்து நிலையம் அருகில் அமைந்துள்ள திருமண மண்டபத்தில் தென்னிந்திய திருமண தகவல் அமைப்பாளர்களின் சார்பாக திருமண அமைப்பாளர்கள் அனைவரும் ஒன்று கூடி திருமண அமைப்பாளர்கள் சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளராக உள்ள சிவராஜ் தலைமையில் மாவட்ட செயலாளர் முருகவேல் தலைமையில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு திருமண அமைப்பாளர்களான நல வாரியம் அமைத்து கொடுக்கும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். மாவட்ட பொருளாளர் அர்ஜுனன் அவர் தலைமையில் இதில் மகளிர் அணி மாவட்ட பொருளாளரின் அனைவரும் மாவட்டத்திலிருந்து கலந்து கொண்டனர். சங்கத்திலிருந்து பொறுப்பாளர் ஒவ்வொரு உதவி செய்தனர். கணவன் இறந்த பெண்மணிக்கு நிதி உதவி ஆறு ரூபாய் ஆயிரம் வழங்கினார். அதில் முதியோர் வயது அடைந்தனர் இரண்டாயிரம் ரூபாய் வழங்கப்பட்டது.
வந்து ரூபாய் இரண்டாயிரம் ஏற்கனவே வந்து கொடுத்துருக்குது.
தென்னிந்தியா திருமண அமைப்பாளர் சங்கத்தின் சார்பில் நிதி உதவி கொடுக்கப்பட்டது.
அதனால வந்து அவங்க சிரம ரெண்டாயிரம் கொடுத்துருக்கு. ரொம்ப நன்றி.
இக்கூட்டத்தில் பங்கு பெற்ற மாவட்ட நிர்வாகிகள் மற்றும் மாவட்ட உறுப்பினர்கள் ஈரோடு மாவட்ட தலைவி உஷாகுமாரி அவர்கள், திருப்பூர் மாவட்ட தலைவர் சண்முகம் அவர்கள், மாவட்ட துணைத் தலைவர் மயில்சாமி, மாவட்ட இணை செயலாளர்கள் ரமேஷ் பூண்டி செல்வராஜ் அவர்கள், திருப்பூர் மாவட்ட மகளிரணியினர் துணைத் தலைவி சுப்புலட்சுமி, இணைத்தலைவி வசந்தி, மாவட்ட மகளிரணி துணை செயலாளர் மங்கையர்க்கரசி, செயலாளர் விஜயலட்சுமி ராஃபியா மற்றும் பொருளாளர் அர்ச்சுனன் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
நாளைக்கு சாப்பாடு வழி இல்லைன்னா நான் பக்கத்துல இங்க வந்து இரநூறு கேட்டேன். நம்ம வீட்டுக்கு வந்து பக்கத்துல இரநூறுவா கேட்டிருக்கேன், என்னால் வந்து வேற வழி இல்லை அப்படின்னு சொல்லி அந்த பெண்மணி சொல்லியிருக்காங்க.
இக்கு மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவரும் வந்து என்ன சொன்னார், அண்ணா என்னால் முடியல, முதல்ல வந்து ஏதோ போனா ஐநூறு.
தெளிந்த நல்லறிவு வேண்டும்.
உங்க பேர்ல இருக்குது. இப்ப வந்து.
தகவல் மையம் அர்ஜுன்.
தென்னிந்திய அமைப்பாளர் சங்கத்துக்கு சாதகம் கொடுக்கறதுக்கு வந்திருக்கோம். அண்ணா மயில்சாமி அண்ணன் சொல்லி இங்கே வந்திருக்காங்க. நல்லா பண்ணி கொடுக்குறாங்க. நல்லபடியாக அமைஞ்சால் பண்ணுறது எங்களால் முடிஞ்சதை நாங்கள் செய்கிறோம் சங்கத்துக்கு.
வணக்கம், என்னுடைய பேர் வந்து விஜிதா. நான் கோவை திருமண அமைப்பாளராக இருக்கிறேன். இந்த தென்னிந்திய திருமண அமைப்பாளரில் பத்து வருஷம் காலமாக அங்கே இருக்கிறோம். ஆனால் வந்து நல்ல முறையில் நாங்கள் திருமணங்களை அமைச்சு கொடுத்துட்ருக்குறோம். அதில் வந்து இப்போ முதல்ல வந்து எனக்கு இந்த ஜாதகமே என்னான்னு தெரியாமல் இருந்தேன். ஆனால் வந்து ஒரு ஏழு ஜாதகத்தை வச்சு நம்ம முதிரை சங்கத்தில் எனக்கு வந்து ஒரு ஆஃபீஸ் கொடுத்தாங்க. அது மூலமாக இன்றைக்கி ஒரு ஸ்டேஜில் நின்று பேசுகிற அளவுக்கு என்னை திருமண மையத்தில் அமைப்பாளர்கள்லாம் உதவி செஞ்சு நான் பணிவு செஞ்சு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
என் பேர் மங்கையர்கரசிங்க. திருப்பூர் மாவட்டத்தில் தென்னிந்திய திருமண மையத்தில் வருகின்றோம். மாதந்தோறும் கூட்டம் நடைபெறுது. நிறைய பேர் வராங்க. அஞ்சு வருஷமாக நடத்திகிட்ருக்கோம்.
நூறு பேர்த்துக்கு மேலே வராங்க. மதிய உணவெல்லாம் அரேஞ்ச் பண்ணுறோம். பண்ணிட்டு ஜாதக பரிவர்த்தனை பண்ணிகிட்ருக்கோம். இதில் வரவங்களுக்கு வந்து நல்ல சீக்கிரம் பொருத்தமாகி கல்யாணம் நடக்குது. இப்போது எல்லா மாவட்டத்துலேருந்தும் வந்துட்டுருக்காங்க. திருப்பூரில் நல்ல பேர் எடுத்திருக்கோம். எல்லோரும் வரணும்னு நினைக்கிறோம். மாதந்தோறும் ஒவ்வொரு இடத்துல திருமணம் பூண்டியில் நடத்திகிட்ருக்கோம். எல்லோரும் பயனடைகிறாங்க. சிறப்பாக செஞ்சு கொடுத்துட்ருக்கோம்.
என் பேர் செந்தில்குமாரி. நான் திருப்பூர் மாவட்டத்திலேருந்து வரேன். தென்னிந்திய திருமண அமைப்பாளர் சங்கத்தில் கடந்த ரெண்டு ஆண்டுகளாக உறுப்பினராக இருக்கிறோம். நிறைய திருமண பொருத்தங்கள், வரன்கள் இது எல்லாம் பரிவர்த்தனைகள் தொடர்ந்து நடந்துகிட்ருக்குது. சங்கத்தினுடைய சப்போர்ட்டால் நிறைய பெண் வீட்டாருக்கும் மாப்பிள்ளை வீட்டாருக்கும் நடுவுலையும் அமைப்பாளர்கள் தொடர்புகளும் இருக்கிறதுனால விரைவில் திருமண காரியங்கள் நிறைவேறிட்டு வந்துட்டுருக்குது. நிறைய மாவட்டங்கள்லையும் இந்த சங்கத்துடைய மீட்டிங் நடந்துகிட்ருக்குது. அனைவருக்கும் நன்றி.
வணக்கங்க. நான் தென்னிந்திய தகவல் சங்கத்திலேருந்து பேசுகிறேன். ராஜேஸ்வரி என் பேர். உடுமலையிலிருந்து வந்திருக்கேன். நான் வந்து கொங்கு அதிகமாக வந்து அவங்களுக்கு கவுண்டருக்கு வந்து நான் திருமணம் தகவல் நடத்தி வச்சிட்ருக்கேன். இது வரைக்கும் வந்து நான் ஆறு ஏழு வருஷமாக வந்து ஒரு நூறு பேருக்கு மேலே பண்ணியிருக்கேன். எல்லாருக்குமே வந்து மனசு திருப்தியாக அவங்கவுங்களுக்கு எந்த மாதிரியான பொண்ணு வேணுமோ பையன் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் அமைச்சு கொடுத்துருக்கோம். இப்போ நாங்கள் வந்து திருப்பூரில் வந்து கொங்கு திருமண சங்கம்ங்கிறது தென்னிந்திய திருமண சங்கம்ங்கிறது வச்சுருக்கோம். இது மூலிமா வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐநூறு உறுப்பினர்கள் இருக்கிறாங்க. நீங்கள் உறுப்பினர் இல்லாதவங்களை க பார்த்து வந்து ஏமாறாதீங்க. தயவு செஞ்சு உறுப்பினர் அட்டை வச்சுருக்காங்களா, தென்னிந்திய திருமண தகவல் சங்கத்தில் இருக்காங்களான்னு பார்த்து அவங்கக்கிட்ட வரன் பார்க்க கொடுங்க. அப்படி பார்க்க கொடுத்தீங்கன்னா சீக்கிரமாகவும் உங்களுக்கு கல்யாணம் நடக்கும். அதே மாதிரி உங்கள் மனசுக்கு இப்போ பிடிச்ச மாதிரி நாங்கள் பண்ணி கொடுப்போம். அதே மாதிரி எங்கள் சங்கத்தில் பார்த்திங்கன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் தொடர்பு இருக்கிறதுனால சீக்கிரமாக எங்களால் வந்து வரன் அமைச்சு தர முடியும். அது மட்டும் இல்லாமல் எங்களுக்குள்ளேயே ஒரு ஒற்றுமை இருக்குது. சங்கத்தை வந்து நல்லபடியாக ஒரு எந்த ஒரு பாதுகாப்பு வேணாலும் உறுப்பினர்களுக்கு பண்ணி கொடுக்குறாங்க. அதே மாதிரி வந்தாலும் அவங்கவுங்களுக்கு மனசு சந்தோஷத்தோடு வந்துட்டு நாங்கள் திருப்பி சந்தோஷத்தோடு போகிற அளவுக்கு எங்கள் சங்கத்தை வந்து நடத்திட்டு வராங்க. இங்கே மட்டும் திருப்பூர் மாவட்டம் மட்டும் கிடையாதுங்க, இந்த தமிழ்நாடு ஃபுல்லாகவே வந்து அனைத்து இந்திய தென்னிந்திய த திருமண தகவல் சங்கம் வந்து இருக்குது. நீங்கள் எந்த மாவட்டத்தில் இருந்தாலும் தாராளமாக இந்த சங்கத்தில் சேர்ந்துக்குங்க. அதே மாதிரி நீங்கள் வரன் பார்க்கணும்னு நினச்சாலும் இந்த சங்கத்தில் இருக்கிறவங்களா பார்த்து அவங்கக்கிட்ட கொடுங்க. உங்களுக்கு என்ன தேவையோ அதை உங்கள் மனசுப்படி நடத்தி கொடுப்பாங்க. உங்களுக்கு வந்து எந்த மாதிரியெல்லாம் வந்து எவ்வளோ சீக்கிரத்தில் முடிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதையும் அவ்வளோ சீக்கிரத்துலேயே வந்து முடிச்சு கொடுப்பாங்க. அதனால் எங்கள் சங்கத்து உறுப்பினர்களை பார்த்து நீங்கள் எல்லாமே சொல்லுங்கள், செய்யுங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நாங்களும் பண்ணி கொடுப்போம். வணக்கங்க. நான் வந்து ராஜேஸ்வரி உடுமலைங்க, ஓம் சக்தி திருமண தகவல் மையம். நம்பர் பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி அஞ்சு எண்பத்தஞ்சு ஜீரோ அஞ்சு அறுபத்தி ஒம்பது பத்தொம்போது. இது என்னோட நம்பர்.
விஸ்வகர்மா திருமண தகவல் மையத்திலிருந்து ராஜாங்கிற பேசுகிறேங்க. அதாவது ஓம் விரட் விஸ்வபிரமணே நமக.
இந்த திருமண அமைப்பு வந்துங்க தென்னிந்திய திருமண அமைப்பாளர் சங்கத்தில் பதிவு பெற்றது. முறைப்படி பதிவு பெற்று அரசு பதிவு எண்ணோட சேர்த்து யூடியூப் மூலியமாகவும் குரூப் மூலியமாகவும் செய்து வருகிறேன். ஸ்ரீ விஸ்வகர்மா திருமண தகவல் மையம் என்று தாராபுரத்தில் போட்டு நடத்தி வருகிறேன். என்னுடைய தொடர்பு நம்பர் வந்து தொண்ணூற்றி மூணு நாற்பத்தி நாலு நாற்பத்தி நாலு நாற்பத்தி நாலு முப்பத்தி எட்டு எண்பத்தி நாலு. இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளவும். விஸ்வகர்மா கம்யூனிட்டிக்கு மட்டும் பார்த்து வருகிறேன். ஆண் பெண் ஜாதகம் இருந்தால் அனுப்பி வையுங்கள். நல்ல முறையில் செய்து சிறப்பாக பண்ணி கொடுப்பேன். நன்றி, வணக்கம்.
நான் கோவை மாவட்ட திருமண அமைப்பாளர் பேசுகிறேன். பத்து வருஷமாக நான் அமைப்பாளராக இருக்கின்றேன். என்னுடைய contact number nine three four two three one five double zero six. நிறைய வரன்கள் பார்த்து நாங்கள் கொடுக்குறோம். பொண்ணுக்கு மாப்பிள்ளை ஜாதகம் இருந்தால் அனுப்பவும், ஆணுக்கு பொண்ணு ஜாதகம் இருந்தால் அனுப்பவும். அணுக வேண்டிய முகவரி பெரியநாயக்கன்பாளையம், விஜிதா, கோவை. பூண்டி திருமண அமைப்பு, இது தென்னிந்திய திருமண அமைப்பு சங்கத்தை அமை சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
திரு திருப்பூர் தென்னிந்திய திருமண சங்கத்தின் சார்பாக அறுபத்தி மூணு பார் ரெண்டாயிரம் தலைவர் வந்து இ சண்முகம், செயலாளர் வந்து ஆர் முருகவேலு, பொருளாளர் வந்து எஸ் அர்ஜுனன், துணை துணைத் தலைவர் வந்து மயில்சாமி அண்ணன்.
எங்களது குழு வந்து தென்னிந்திய திருமண அமைப்பாளர் சங்கம்னு நடத்திட்டு இருக்கிறேன். அதில் வந்து எல்லா இனம், அதாவது எல்லா ஜாதி மதம் பார்க்காம அனைத்து பெண்களும் வர்றாங்க. நிறைய வந்து மகளிர் நிறைய வந்து பண்ணிகிட்ருக்காங்க. நல்லபடியாக பண்ணுறேன். உங்களுக்கு வரன் தேட தேடுறாங்க தேடுறவங்க இருந்ததுன்னா எங்களை வந்து கான்டாக்ட் பண்ணலாம். தென்னிந்திய திருமண அமைப்பாளர் சங்கம் பூண்டியில் மாதம் மாதம் நடக்குது. அதில் தொடர்பு கொள்ளலாம். நீங்களும் வாங்க. நல்ல மருமகன் ம மருமகள், அதாவது எதாக இருந்தாலும் எங்களுக்கு ஜாதகம் ஒன்று கொடுத்தீங்கன்னா நாங்கள் நல்ல முறையாக பண்ணித்தரோம். நன்றி, வணக்கம்.
சொல்லுமா. அன்பார்ந்த தென்னிந்திய திருமண அமைப்பாளர் சங்கத்தின் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கும் இந்த காமாட்சி அம்மன் கோயிலுடைய நிர்வாகத்தில் அமைந்திருக்கும் திருமண அமைப்பாளருடைய சங்கம் மிக மிக வலிவாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த மாதம் எந்த நே எந்த மாதமானாலும் கூட்டம் வந்து குறையில்லாமல் நடைபெறும் என்று என்னுடைய ஆவல். அதுக்கு தகுந்தாப்படியே ஜனங்களுடைய ஒத்துழைப்பும் மன நிம்மதியோடும் ஒழுங்கோடும் வந்து நம்முடைய கூட்டத்துக்கு கலந்துக்கிறாங்க. இந்த சங்கமானது இனிமேலும் வளர வேண்டும் என்று திருப்பூர் மக்கள் அனைவரையும் திருமண அமைப்பாளர் சார்பாகவும் தென்னிந்திய திருமண அமைப்பாளர் என்ற நிலவிலே இருந்து மேலும் விரிவடைய வேண்டும் என்று அன்புடன் கேட்டுக்கொண்டு வருகின்ற சேலத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற திருமா மாவட்டத்தினுடைய தலைவர்களுடைய கூட்டங்களை நலவாரியத்தை பற்றி நாங்கள் விவாதித்து அரசுக்கு தெரியப்படுத்தி வருகிறோம். அந்த விஷயம் உடனடியாக அரசுக்கு சென்று கொண்டிருக்கிறது. மேலும் வருகின்ற அடுத்த மாதம் வள்ளுவர் கோட்டத்திலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற தென்னிந்திய திருமண அமைப்பாளர் சங்கம் மற்ற இருபத்தொன்பது மாவட்டங்களை இணைந்து கடந்து அவருடைய எங்களுடைய கூட்டம் சில வலுப்பா வலு வலுவடைய வேண்டும் என்று எல்லோருடைய இறைவலும் இறையர்களும் குருவரும் துணை வரும் என்று வேண்டி கேட்டுக்கொண்டு நிகழ்ச்சியை நிறைவு செய்து கொள்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
வணக்கங்க. ஓம் ஸ்ரீ விஸ்வகர்மா நமக, விஸ்வபிரமணே நமக. அதாவது தாராபுரத்திலிருந்து ஸ்ரீ விஸ்வகர்மா திருமண தகவல் மையம் நடத்தி வருகிறாங்க. ஒம்பது வருஷமாக நடத்தி வருகிறேன். ஸ்ரீ விஸ்வகர்மா தகவல் மையம் விஸ்வகர்மா கம்யூனிட்டிக்கு மட்டும் நடத்தி வருகிறேன். ஆகையினால் ஆண் பெண் ஜாதகம் இருந்தால் அனுப்புங்கள், நல்ல முறையில் செய்து தருகிறேன். நன்றி, வணக்கம். அவ்வளோதான்.